ஓம் நம சிவாய. நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். சிவனோட எத்தனையோ திருவிளையாடலை நீங்கள் வந்து கேட்டிருப்பீங்க. ஆனால் ரொம்பவே ஒரு வித்தியாசமான, இதுவரை பல பேர் அறிந்திராத ஒரு திருவிளையாடல், சிவனின் காதல் திருவிளையாடலை தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். ராமாயணத்தில் பாலகாண்டம், அயோத்தியா காண்டம், ஆரண்ய காண்டம், கிஷ்கிந்தா காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம் மற்றும் உத்திர காண்டம்னு மொத்தம் வந்து 7 பகுதிகளாக வந்து பிரிப்பாங்க. இதில் வந்து இந்த சுந்தர காண்டம் வந்து எல்லாரும் வந்து படிக்கணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. முக்கியமாக இந்த ராமாயணம் முழுவதுமாக நம்ம படிக்கிறாங்க கூட சுந்தரகாண்டம் நம்ம வந்து படித்தோம் அப்படின்னா திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும், குடும்பத்தில் வந்து அமைதி கிடைக்கும், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கும், இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் சொல்லுவாங்க. செல்வங்கள் பிறக்கும், இந்த மாதிரி நிறைய நிறைய நல்ல விஷயங்கள் வந்து சொல்லுவாங்க. அதனால ராமாயணத்தை முழுவதுமாக படிக்காதவங்க கேட்காதவங்க கூட குறிப்பாக புத்தக கடைகளுக்கு போயிட்டு சுந்தரகாண்டம் புக்கை வாங்கி வச்சு வீட்டில் வந்து படிப்பாங்க, அந்த கதைகளும் கேட்பாங்க. இப்போ நம்ம படிச்சுட்டு இருக்க சிவபுராணத்தில் கூட இப்போ அந்த மாதிரியான பகுதிகளை தான் இப்போ நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். கடந்த 2 நாட்களாக அந்த மாதிரி தான் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ வரப்போகிற அடுத்த இது இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பதிவு நீங்கள் கேட்டுட்டு இருக்க இந்த பதிவு சிவபுராணம் 8வது பாகம். அதாவது கதைகள் ஒவ்வொரு புராணம் ஒவ்வொரு அத்தியாயமாக இருக்குது. அதில் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக செலக்ட் பண்ணி ஒவ்வொரு பாகமாக நம்ம வந்து படிச்சுக்கிட்டு இருக்கோம். அடுத்த 2-3 நாட்கள் அந்த மாதிரியான விஷயங்கள் தான். அதாவது சுந்தரகாண்டத்தை படித்தால் எவ்வளவு சிறப்போ எவ்வளவு நல்லதோ அதை விட 2 மடங்கு உங்களுக்கு இந்த சிவபுராண கதைகள் கேட்பதனால் நிறைய நல்ல விஷயம் உங்களோட குடும்பத்திலையும் உங்களோட வாழ்க்கையிலையும் நடக்கும். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு திருவிளையாடலை தான் நீங்கள் வந்து கேட்க போகிறீங்க அடுத்த 2 நாட்களும். அதனால் இந்த பதிவை கேட்டுட்டு இருக்க ஒவ்வொருத்தரும் பதிவை வந்து முழுவதுமாக கேளுங்க. இன்றைக்கி மட்டும் இல்லாமல் வரப்போகிற நாட்களையும் தொடர்ந்து கேளுங்க. நிறைய நல்ல விஷயங்கள், சிவனை பற்றி தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போகிறீங்க. சிவம்னாலே வந்து கோபமாக இருப்பார், நெற்றிக்கண்ணை திறந்து எரிச்சிடுவார், துவம்சம் பண்ணிடுவார், இந்த மாதிரி கேட்டு கேட்டு பழகிட்டோம். ஆனால் சிவபெருமானோட அந்த அமைதி சுரூபம், அது மட்டும் இல்லாமல் எவ்வளவு அன்பானவர், அவங்க பார்வதி தேவியோட அவருக்கு உண்டான காதல், பார்வதி தேவி எப்படி சிவனை அடைந்தாங்க, உண்மையான பக்திக்கு சிவன் எப்படி கட்டுப்படுவார், இது எல்லாமே நம்ம வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். சிவபுராணம் பாகம் 7 நேற்றைய பதிவு பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பார்வதி தேவி ஒரு வழியாக அவங்க அம்மாவை வந்து மேனை, அவங்க அம்மாவோட மேனை அவங்களோட மனதை மாற்றி ஒரு வழியாக அடம் பிடிச்சி என்ன பண்ணுறாங்க, சிவபெருமானை அடைவதற்காக தவம் இருப்பதற்கு வந்து பர்மிஷன் வந்து வாங்கிட்டாங்க.
இமவான் அவங்களோட தந்தையும் வந்து அதற்கு வந்து முழு ஆதரவு. ஏன்னா அவருக்கு வந்து சிவன் மேலே அவ்வளவு பக்தி, சிவன் மேலே அவ்வளவு மரியாதை வச்சிருக்காரு. அப்பேற்பட்ட சிவன் தேவர்களுக்கும் அனைத்து கடவுள்களுக்கும் மூத்தவரான சிவனே தன்னோட மருமகனாக வரப்போவதை நினைத்து மிகவும் அவர் சந்தோஷமா தன்னோட மகளின் காதலுக்கு ஆதரவு கொடுக்கிறாரு. ஆனால் பார்வதி தேவியோட அம்மா இமவானின் மனைவி மட்டும் இதுக்கு வந்து சம்மதிக்கலை. ஆனால் ஒரு வழியாக பார்வதி தேவியும் சம்மதம் வந்து வாங்கிட்டாங்க. சிவபெருமானை நோக்கி தவம் இருந்து சிவனை அடைய வேண்டும் என்பதற்காக ஒரு வழியாக போராடி அனுமதி வாங்கிட்டாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு வந்து முழு மனதோடு வந்து அனுமதி வந்து கொடுக்கல. ஆனால் தன்னோட மகள் இவ்வளோ பிடிவாதமாக இருக்காளே, சிவனோட ஞாபகத்திலே செத்து போயிடுவேங்கிறா, இவனோட மனதை வந்து மாற்ற முடியல அப்படிங்கிற ஒரு காரணத்திற்காக அவங்களும் வந்து வேறு வழி இல்லாமல் ஒத்துக்கிட்டாங்க. எப்படியோ பார்வதி வந்து இரண்டு பேரோட சம்மதத்தோட இப்பொழுது தவம் இருப்பதற்காக தன்னை தயார்படுத்திக் கொள்கிறார். அந்த நேரத்தில் முனிவர்கள் மகரிஷிகளாக தவம் இருப்பது போல தன்னோட மகனும் வந்து அமைதியான முறையில் இந்த தவத்தை வந்து மேற்கொள்ளணும். அதற்காக அவர் என்ன பண்ணுறாரு, அழகான ஒரு குடிலை அமைத்து கொடுக்குறாரு. ஒரு பர்ணசாலைன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு குடில், முனிவர்கள் மகரிஷிகள்லாம் அமர்ந்து யாகம் பண்ணுற மாதிரியான ஒரு குடில், அதான் பர்ணசாலை. அந்த மாதிரியான ஒரு இடத்த வந்து ஒரு மலை மேல் வந்து ஒரு பூந்தோட்டம் அமைத்து காய்கனிகளோடு கூடிய ஒரு அழகான ஒரு வனப்பகுதியின் நடுவே அவளுக்கு வந்து ஒரு குடிலை வந்து அமைத்து கொடுக்குறாங்க. கூடவே அவங்களோட தோழிகளையும் அனுப்பி வைக்கிறாரு பார்வதி தேவிக்கு துணையாக. பார்வதி தேவி அந்த பர்ணசாலையிலேயே தங்கி அங்கே வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த குடியிலேயே தங்கி கடுமையான தவத்தை வந்து மேற்கொள்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த குடிலுக்கு வரும், அதாவது அந்த பர்ணசாலையின் வழியாக வரும் யதிதிகளுக்கும் யாசகர்களுக்கும் சேவையும் செய்துக்கிட்டு வராங்க. எல்லாரும் உபசரித்து உணவும் வந்து கொடுக்குறாங்க. கூடவே ஈஸ்வரை நினைத்து கடுமையான தவமும் வந்து மேற்கொள்கிறாங்க. இதனை தெரிந்து கொண்ட தேவர்கள் எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. ஏன்னா சிவபெருமானை அடைவதற்காக பார்வதி தேவி கடுமையான தவத்தை வந்து மேற்கொண்டிருக்காங்கன்னு தெரிஞ்ச அந்த செய்தியை கேட்ட தேவர்கள் மிகவும் சந்தோஷப்படுறாங்க. எதனாலனா பார்வதி தேவி சிவனை மணந்து அவர்கள் மூலமாக சிவனின் வீரியத்தால் அவதரிக்கும் குமாரனால் மட்டுமே தாரகன்கிற அந்த சக்தி வாய்ந்த அரக்கனை வந்து அழிக்க முடியும். அதற்காக தான் இந்த ஒரு சுச்சுவேஷனுக்காக தான் இவங்க வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நடக்கணும், இந்த திருமணம் நல்லபடியாக நடந்துடணும், பார்வதி தேவியோட தவம் வந்து வெற்றி அடையணும் அப்படின்னு அவங்களும் வந்து காத்துக்கிட்டு இருக்காங்க. இது கேள்விப்பட்டவங்க ரொம்பவே சந்தோஷம் அடைகிறாங்க. கூடவே என்ன பண்ணுறாங்க, தேவர்கள் அனைவரும் ஒன்று கூடி சிவபெருமானை நோக்கி கிளம்பி போகிறாங்க. சிவபெருமானை போய் சந்தித்து பார்வதி தேவி உங்களை நினைத்து கடுமையான தவம் புரிஞ்சு வந்துகிட்டு இருக்காங்க. இமவானின் மகளான பார்வதி தேவி உங்களை மணவாளனாக கணவனாக அடைய வேண்டும் என்று எண்ணி கடுமையான தவம் புரிஞ்சு வந்துகிட்டு இருக்காங்க. இந்த உலகத்தின் நன்மைக்காக எங்களது விருப்பத்தை, அதாவது பார்வதி தேவியின் விருப்பத்தை நீங்கள் நிறைவேற்றி தர வேண்டும். பார்வதி தேவியை நீங்கள் உங்கள் மனைவியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதுவே இந்த மூன்று உலகத்திற்கும் நன்மையை பயக்கும். அது மட்டுமில்லாமல் எங்களுடைய விருப்பமும் அதுவேன்னு சிவபெருமானை நோக்கி வேண்டி கேட்டுக்கிறாங்க தேவர்களும் மகரிஷிகள் அனைவரும் வந்து. சிவபெருமான் அப்பொழுது சொல்றாரு தேவர்களையும் மகரிஷிகளையும் பார்த்து, சரி, நான் வந்து கூடிய விரைவிலேயே பார்வதி தேவிக்கு தரிசனம் கொடுத்து அவளை வந்து அவளோட விருப்பத்தை நான் வந்து நிறைவேற்றுறேன் அப்படின்னு வந்து அவங்களுக்கு வந்து ஒரு வாக்கு கொடுக்குறாரு. சிவன் சொல்வதை கேட்ட தேவர்களும் மகரிஷிகளும் முனிவர்களும் ரொம்பவே சந்தோஷம் அடைகிறாங்க. ரொம்ப சந்தோஷமா வந்த காரியம் வந்து நல்லபடியா முடிஞ்சிருச்சு, நம்மளோட வேண்டுகோளை சிவன் வந்து ஏத்துக்கிட்டாரு, கூடிய சீக்கிரமே எல்லாமே நல்லதா நடக்கும்னு அவங்களும் சந்தோஷமா அவங்களோட இருப்பிடத்திற்கு திரும்பி போறாங்க. அவங்க எல்லாம் போனதுக்கு அப்புறம் சிவபெருமான் என்ன பண்றாரு, தன்னோட தோற்றத்தை வந்து மாற்றிக்கொண்டு வயதான அந்தணரை போல் ஒரு முதியவர் போல் தன்னோட தோற்றத்தை மாற்றிக்கொண்டு அந்த பர்ணசாலைக்கு, அந்த குடிலுக்கு போறாரு. பார்வதி தேவி உட்கார்ந்து தவம் செய்துட்டு இருக்காங்கள, அந்த குடிலுக்கு வந்து போறாரு. பார்வதி தேவி அங்க யார் வந்தாலும், அதாவது அதிதிகளா யாசகம் கேட்டு யார் வந்தாலும் அவங்களுக்கு வந்து பணிவிடை செய்து அவங்களுக்கு உணவு கொடுத்து அதை உபசரிப்பாங்க. இப்ப சிவனே அந்த இடத்துக்கு போறாரு, ஒரு அந்தணரா போறாரு, அதுவும் ஒரு முதியவரா போறாரு. இப்படி அவர் வந்ததை பார்த்த பார்வதி தேவியோட தோழிகள்லாம் என்ன பண்றாங்க, அவரை வந்து அன்போட உபசரித்து வரவேற்று பார்வதி தேவி கிட்ட வந்து கூட்டிட்டு போறாங்க. பார்வதி தேவியும் அவரை அந்த முதிய அந்தணரை போல் வேஷம் அணிந்து கொண்டு வந்த சிவனை வணங்கி அவருக்கு வந்து மரியாதை கொடுக்குறாங்க, அவங்க உபசரிக்கிறாங்க. அவர் வந்து கொஞ்ச நேரம் உட்காந்து, நீங்கள் வந்து உங்களோட களைப்பை ஆற்றுங்க, அதாவது ரொம்ப நீண்ட தூரம் பயணமாக வந்திருப்பீங்க போல், ரொம்ப டயர்டாக இருக்கீங்க, கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க, உங்களுக்கு சாப்பிடுவதற்கு ஏதாவது உணவு தரேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ரொம்ப டயர்டாக இருக்கீங்க, ரொம்ப களைப்பாக இருக்கீங்க, ரொம்ப சோர்வாக இருக்கீங்க, ரொம்ப வயதானவராக வேற இருக்கீங்க, நீங்கள் வந்து இங்கேயே தங்கிட்டு அடுத்த நாள் காலையில், நாளைக்கு காலையில் போங்க, ஏன்னா மாலை நேரம் வந்துருச்சு. இந்த இரவு நேரத்தில் வயதானவரான நீங்கள் தனியாக எப்படி இந்த காட்டு பகுதியில் நீங்கள் வந்து பயணத்தை மேற்கொள்ள முடியும்? அதனால் இங்கேயே தங்கி நாளைக்கு காலையில் போங்க, இருங்க நான் உங்களுக்கு சாப்பாடெலாம் தரேன்னு சொல்லிட்டு உபசரித்து அவர் வந்து உட்கார வைக்கிறாங்க பார்வதி தேவி.
வயதான தோற்றத்தில் வந்த சிவனும் வந்து பார்வதி தேவி சொல்றதை வந்து கேட்டு அவரும் அன்று இரவு அங்கே தங்குறதுக்கு சம்மதிக்கிறாரு. சிறிது நேரம் கழித்தவுடன், அதாவது அந்த முதியவர் தோற்றத்தில் வந்த சிவன் கொஞ்ச நேரம் களைப்பாறினதுக்கப்புறம் அவருக்கு சாப்பாடெலாம் கொடுத்ததுக்கப்புறம் பார்வதி தேவி அவர்கிட்ட வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. உங்களை பார்த்தா ரொம்ப வயதானவராக இருக்கீங்க, நீங்கள் எதுக்காக இந்த மலை பிரதேசத்தில் தனியாக நடந்து போய்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு அந்த வயதான முதியவர், அதாவது சிவபெருமான் சொல்கிறாரு, நான் வந்து எனக்கு வந்து வயசாகிடுச்சு, என் கூட வந்து யாரும் கிடையாது, நான் வந்து ஒரு ஆதரவற்றவன், என்னை உட்கார வச்சு யார் சாப்பாடு போடுவா, அதனால் என்னோட வயிற்று பிழப்பிற்காக இப்படியே நாடோடியாக நான் வந்து சுற்றிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு அந்த முதியவர் தோற்றத்தில் வந்துள்ள சிவபெருமான். அப்படியே மெதுவாக அவரோட திருவிளையாடலையும் வந்து ஆரம்பிக்கிறாரு. சிவபெருமான் கேட்குறாரு, பார்வதி தேவியை பார்த்து கேட்குறாரு, சரிம்மா நீ வந்து என்னை பற்றி விசாரிக்கிற, உன் கதை என்ன, உன்னோட விஷயம் என்ன, நீ எதற்கு இவ்வளவு சின்ன வயதில் ஒரு அழகான ஒரு இளம் பெண்ணாக இருந்து கொண்டு உடலை வருத்தும் இந்த கடுமையான தவத்தை வந்து எதற்காக நீ வந்து கொண்டிருக்க, இந்த கடுமையான தவம் இருக்கும் பொழுது நீ வந்து இவ்வளவு அழகா இருக்க, நீ வந்து சாதாரண பெண்ணாக இருக்க முடியாது அப்படின்னு அவர் கேட்கும் பொழுது அந்த தோழிகள் குறுக்கிட்டு சொல்றாங்க, இவங்க எங்களை மாதிரி சாதாரண பெண் கிடையாது, இந்த ராஜ்யத்தோட இளவரசி இவங்க, சகல சௌகரியங்களையும் வந்து விட்டுட்டு இங்க வந்து இந்த காட்டுல தங்கி கடுமையான தவத்தை வந்து மேற்கொண்டிருக்காங்க அப்படிங்கிறத வந்து சொல்றாங்க பார்வதி தேவியோட தோழிகள் அந்த முதியவர்கிட்ட. இதை கேட்ட அந்த முதியவர்னு சொல்றாரு, ஆமா நீ வந்து இவ்வளவு கொடுமையான தவம் இருந்து மெலிந்து போய் இருந்தா கூட உன்னோட முகமே காட்டி கொடுக்குது, பிரகாசமா இருக்க, இவ்வளவு அழகா இருக்க, இவ்வளோ அழகா இருக்கிற பெண் நீ வந்து இப்படி இருக்கலாமா, இந்த மாதிரி இருக்கியேம்மா, உன்னோட வயதில் இருக்கிற பெண்கள்லாம் எத்தனையோ பேர் அழகான உடைகள் அணிந்து கொண்டு சிட்டுக்குருவிகளை போல குதூகலமா விளையாடிக்கிட்டு இருக்காங்க, அப்படி இருக்கும் பொழுது நீ ஏன் இந்த குடிசையில தங்கி கிடக்குற, இவ்வளவு அழகா இருக்க, இளவரசி வேற, நீ வந்து எப்படி இருக்கணும், எவ்வளவு அழகா இருக்கணும், எவ்வளவு அழகான ஆடைகளை வந்து உடுத்திருக்கணும், கை நிறைய கலகலவென்று வளையல்கள் சப்தங்கள் கேட்க வேணாமா, உன்னோட கரங்கள்ல எப்படி இருக்கு பாரு, அது மட்டும் இல்லாம உன்னோட தலைமுடி அழகான மலர் வளையங்களாலும் வாசனை திரவியங்களாலும் பல வகையாக அலங்கரிக்கப்பட வேண்டாமா, இப்படி உன்னோட தலைமுடியை அள்ளி வாரிக்கொண்டு இருக்கிறாயே. சிவபெருமான் சொல்றாரு, அந்த வயதான முதியோர் தோற்றம் சொல்றாரு, நீ எல்லாம் எப்படி இருக்க வேண்டியவ உன்னோட அழகுக்கு, அது மட்டும் இல்லாம நீ வந்து ஒரு இளவரசி, அழகான ஆடை ஆபரணங்கள் அணிந்து கொண்டு நீ ஆடி பாடி விளையாடி சந்தோஷமா இருக்க வேண்டிய வயசுல இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கியம்மா, உன்னுடைய தலைமுடியை கூட சரியாக அலங்காரம் செய்யாமல் வாரி முடிந்து கொண்டு இருக்கிறாயே, இதெல்லாம் நல்லாவா இருக்கு, நீ எப்படி இருக்க வேண்டியவ?
நீ உன்னோட மனசுல யாரையாவது நினச்சிக்கிட்டு அவங்கள வந்து அடையணும், உன்னோட மனதுக்கு பிடித்தவரை அடைய வேண்டும் என்பதற்காக இந்த கடுமையான தவத்தை வந்து மேற்கொண்டிருக்காயா அப்படின்னா இதை வந்து நிறுத்திடு. உன்ன மாதிரி அழகான தேவதைகளுக்கு இதெல்லாம் வந்து சிறந்தது கிடையாது, ஏன்னா நீ அவ்வளோ அழகா இருக்க அப்படின்னு அந்த முதியவர் தோற்றத்தில் வந்துள்ள சிவபெருமானின் பேச்சை கேட்ட பார்வதி தேவி வெட்கத்தால் நாணத்தால் தலை குனிந்து தன்னோட தோழிகளை வந்து அப்படியே ஓரக்கண்ணாலே பார்க்குறாங்க. அந்த ஜாடை பார்வையை புரிந்து கொண்ட தோழிகளும் வந்து அந்த முதியவர்கிட்ட வந்து எடுத்து சொல்கிறாங்க, சுவாமி, இளவரசி எதற்காக இவ்வளவு கடுமையான விரதம் இருந்து தவம் மேற்கொண்டிருக்காங்க அப்படின்னா கைலாசநாதனை மனம் முடிப்பதற்காகவே இப்படி வந்து தவம் புரிஞ்சு வந்துக்கிட்டு இருக்காங்கங்கிற அந்த ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட அந்த முதியவர் கலகலவென்று சிரிக்கிறார். அப்படியே வந்து ஏதோ நக்கலாக சிரிக்கிற மாதிரி கலகலன்னு சிரிக்க ஆரம்பிச்சிடறாரு, விளையாட்டாக சிரிக்கிறாரு. இது அந்த சிரிப்பை பார்த்த பார்வதி தேவிக்கோ ரொம்ப கோபமாயிடுறாங்க. என்ன இவர் பாட்டு இப்படி சிரிக்கிறாரு அப்படின்னு. உடனே இவங்க கொஞ்சம் கோபமாகி என்ன பண்ணுறாங்க, அந்த தோழிகளை பார்த்து வந்து சொல்கிறாங்க, ஏண்டி இவர் வந்து சிரிக்கிறாரு, இவர் சிரிப்பதற்கான காரணம் என்னன்னு கேளுங்க அப்படின்னு அவங்க அந்த தோழிகளை பார்த்து அதட்டி கேட்குறாங்க. ஏன்னா வந்திருக்க முனிவர் வந்து அதிதியாக வந்திருக்காரு, கோபத்தை வந்து காமிக்க முடியல. அதே டைம் வந்து இவங்களோட கோபத்தை இவங்களால கட்டுப்படுத்த முடியல, ஏன்னா அப்படி சிரிக்கிறாரு. அதனால பார்வதி தேவி என்ன பண்ணுறாங்க, அவங்க தோழிகளை பார்த்து கத்துறாங்க, ஏன் அவர் சிரிக்கிறாரு, முதல்ல கேட்டு சொல்லுங்க, அவரோட சிரிப்புக்கு காரணம் என்னன்னு, ரொம்ப நக்கலாக சிரிக்கிறாரு அப்படின்னு அவருக்கு தோழிகளை பார்த்து பார்வதி தேவி கேட்குறாங்க. அப்போ வயதான தோற்றத்தில் இருந்த சிவபெருமான் சொல்றாரு கலகலன்னு சிரிச்சுக்கிட்டு, அதே மாதிரி நான் சொல்றேன்னா நிறைய காரணம் இருக்கு சரிம்மா, நீ வந்து என்ன குலம், உன்னோட அந்தஸ்து என்ன, நீ எவ்வளவு அழகா இருக்க, நீ ராஜகுமாரி, நீ வந்து சரின்னு சொன்னா உனக்காக லைன்ல நிற்பாங்க, எத்தனையோ ராஜகுமார்கள் வந்து லைன்ல நிற்பாங்க, ஏன்னா நீ அவ்வளவு அழகா இருக்க, போட்டி போட்டுட்டு வருவாங்க, ஏன் தேவர்கள் கூட வந்து வருவாங்க, ஏன்னா நீ வந்து அவ்வளவு அழகா இருக்கம்மா, உன்னோட அழகிற்கு ஈடு இணையே வந்து இல்லைன்னு சொல்லலாம், அவ்வளவு அழகா இருக்க அப்படின்னு அந்த முதியவர் வந்து சொல்றாரு. இப்படியே அந்த முதியவர் வந்து பேசிக்கிட்டே போறாரு. ஒரு கட்டத்துல பொறுமை இழந்த பார்வதி தேவி தன்னோட தோழிகளை பார்த்து வந்து கேட்கிறாங்க, இந்த முதியவர் என்னோட கைலாசநாதட்ட அப்படி என்ன குறைய கண்டுபிடிச்சிட்டாரா, முதல்ல கேளுங்க அத அப்படின்னு அதட்டி தன்னோட தோழிகளை பார்த்து அதட்டி கேட்கிறாங்க பார்வதி தேவி. கோபமடைந்த பார்வதி தேவியை பார்த்து அந்த முதியவர் சொல்றாரு, உன்னோட விருப்பமும் பேச்சும் எப்படி இருக்கு தெரியுமாமா, நறுமணம் கமலும் சந்தனம் இருக்க அதையெல்லாம் விட்டுட்டு என்னோட உடல்ல நான் வந்து சேர அள்ளி பூசிக்குவேன் அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு. யானையில் அமர்ந்து ஒய்யாரமாக போவதை விட்டுவிட்டு நான் எருமை வாகனத்துல தான் போவேன்னு அடம்பிடிக்கிற மாதிரி இருக்கு.
சுத்தமான கங்கை இங்கே இருக்கும் பொழுது அதை விட்டுட்டு நான் வந்து கிணற்று நீரை தான் நான் வந்து குடிப்பேன். சூரிய ஒளியை விட்டுவிட்டு பூச்சிகளின் மினுமினுப்பையும் அழகிய பட்டு உடைகளை வந்து விட்டுவிட்டு இந்த மாதிரியான ஒரு சாதாரண உடைகளையும் அமைதியாக சந்தோஷமாக வீட்டில் இருக்கிறத விட்டுட்டு நான் காட்டுக்குள்ளே தான் வந்து இருப்பேன். அப்படி இருக்குமா உன்னோட விருப்பம்? நீ போய் இப்படி இருக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. எவ்வளவோ தேவர்கள்லாம் இருக்காங்க, அவங்களெல்லாம் உனக்கு வந்து பிடிக்காம போயும் போயும் இந்த சுடலை ஆண்டிக்கிட்ட போயிட்டு உனக்கு எவ்வாறு காதல் ஏற்பட்டது, ஈர்ப்பு ஏற்பட்டது அப்படின்னு கேட்குறாரு. அது மட்டும் இல்லாமல் உன்னோட அழகான கண்கள் எவ்வளவு அழகா இருக்கு, உன்னோட கண்கள், உன் கண்களின் அழகிற்கு ஈடு இணையே இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் அந்த கைலாய நாதனோட கண்களை நீ பார்த்தாயா, என்னமோ அதிசயமா நெற்றியில ஒரு கண்ணு, மூன்றாவது கண்ணா பார்க்கவே அசிங்கமா இருக்கு. அவருக்கு என்ன சந்தனம் வாசனை தைலங்கள்லாம் கிடைக்கலையா என்ன? அதெல்லாம் விட்டுட்டு தன்னோட உடல் முழுவதும் சாம்பலை பூசிக்கிட்டு திரிஞ்சுக்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் எவ்வளோ அழகான ஆடைகள்லாம் இருக்கும் பொழுது அதையெல்லாம் அவர் வந்து போட்டுக்காம தன்னோட உடல் முழுவதும் விலங்கோட தோள்களால் செய்த ஆடைகளை சுத்தி கொண்டு அங்கேயும் இங்கேயும் போயிட்டு வந்துகிட்டு இருக்காரு. இது மட்டுமா, அவர் உடல் முழுவதும் கைகள் கால்கள் எங்க பார்த்தாலும் பாம்புகளை வந்து சுத்திக்கிட்டு இருக்காரு. பாம்புகள் நெளிஞ்சிக்கிட்டு இருக்கு அவர் உடல் முழுவதும் வந்து. இது மட்டும் இல்லாம அவருக்கு கூட இருக்கவங்களும், அவர் தான் அப்படி இருக்காருன்னா அவரை சுற்றி இருப்பவங்களும் வந்து பூத கணங்களா இருக்காங்க. இது எல்லாத்தையும் கேட்க கேட்க பார்வதி தேவி பொறுமை இழந்து போறாங்க. கண்கள்லாம் ஜிவு ஜிவுன்னு செவந்து போயிருச்சு. இதுக்கு மேல இன்டைரக்டா அவங்களோட தோழிகள் மூலம் அந்த முதியவர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தவங்க, ஏன்னா முதியவர் வந்திருக்காரு, அதிதியா வந்திருக்காரு, அவர்கிட்ட நம்ம கோவப்பட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக கோபம் வந்துருச்சு, அதை கட்டுப்படுத்திக்கிட்டு தோழிகள் மூலமா பேசிக்கிட்டு இருக்காங்க. இதற்கு மேல அவங்களால பொறுமை இழந்துட்டாங்க. கண்கள்லாம் செவந்து போய் பொறுமை இழந்த பார்வதி தேவி, சுவாமி நீங்க சொல்றது சரியில்லை அப்படின்னு அதட்டி பேச ஆரம்பிச்சுட்டாங்க. சாமி இதோட நீங்க நிப்பாட்டிக்கோங்க, இதுக்கு மேல நீங்க பேசுறத நான் வந்து கேட்டுட்டு சும்மா இருக்க மாட்டேன். நீங்க யாருன்னு தெரியாம உங்களை கூட்டு உபசரித்து விட்டுட்டேன், இங்க தங்க வச்சுட்டேன். நீங்க எவ்வளவு மோசமானவர்னு எனக்கு இப்பதான் தெரியுது. உங்களை போய் நான் நல்லவர் நினைச்சேனே, உங்களுக்கு போய் நான் பாவம் பார்த்தனே அப்படின்னு பார்வதி தேவி சொல்றாங்க கோபமா. அப்பொழுது குறுக்கிட்ட அந்த முதியவர், அதாவது சிவபெருமான், முதியவர் தோற்றத்தில் வந்துள்ள அந்த சிவபெருமான் சொல்றாரு, அம்மா நீ இவ்வளோ கோவப்படாதம்மா, எனக்கு ஒன்றும் உன்னோட கைலாய நாதட்ட எனக்கு வந்து எந்த ஒரு பகையும் கிடையாது. நீ வந்து இவ்வளோ அழகா இருக்க, தேவர்கள்லாம் எத்தனையோ பேர் இருக்காங்க, உன் அழகிற்கு ஈடு இணையே இல்லைன்னு சொல்லலாம். அப்படி இருக்கும் பொழுது நீ போயும் போயும் இப்படிப்பட்ட ஒரு சுடலை ஆண்டிய போய் விரும்புறியம்மா, அதற்காக தான் வந்து வருத்தப்பட்டேன், உன் மேல உள்ள அக்கறையினாலதாம்மா சொன்னேன் அப்படின்னு சிவபெருமான் அந்த முதிய ரூபத்தில் வந்துள்ள சிவபெருமான் வந்து சொல்றாரு. அப்பொழுது பார்வதி தேவி சொல்றாங்க, பெரியவரே, நீங்கள் என்னமோ அவரை அப்படி இப்படின்னு சொல்கிறீங்களே, அவர் வந்து பித்தன் அப்படிங்கிறீங்களே, அவர் வந்து பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? அந்த சுடலை ஆண்டி நீங்கள் வந்து சொல்கிறீங்க, ஏதோ எதுவுமே இல்லாதவர்னு சொல்கிறீங்களே, அவர் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? அவரை பற்றி தெரிஞ்சால் நீங்கள் இப்படிலாம் பேசுவீங்களா? அவரை பற்றி உங்களுக்கு தெரியல, அதனால தான் நீங்கள் வந்து இப்படி பேசுகிறீங்க. ஏதோ தேவர்கள் இருக்காங்க, தேவர்கள்லாம் எத்தனையோ பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறீங்களே, தேவர்கள் வந்து அனைவரும் சிவனுக்கு சமமாக இருக்க முடியுமா? சிவனால் உண்டாக்கப்பட்டவர்கள் தான் அந்த தேவர்களே. அனைத்து படைப்புகளும் சிவனால் உருவாக்கப்பட்டவையே. அப்படி இருக்கும் பொழுது அவர் நினைச்சார்னா, அவர் நினைக்கும் பொழுது ஆடை ஆபரணங்கள் கிடைக்காம போயிருமா என்ன? அதெல்லாம் கிடைக்காமையே அவர் வந்து விலங்கோட தோலை வந்து சுத்திக்கிட்டு இருக்காரு தன்னோட உடல்ல. என்னமோ வாசனை திரவியங்கள் கிடைக்கலையா, இல்லை சந்தனம் கிடைக்கலையான்னு கேட்குறீங்க. அவர் நினைச்சார்னா எல்லாமே கிடைக்கும். ஏன்னா அவர் படைச்சது தான் எல்லாமே. அப்படி இருக்கும் பொழுது அவர் ஏன் சாம்பலை பூசிட்டு இருக்காருன்னு கேட்குறீங்க. நான் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. ஏன் அவர் உடல் முழுவதும் சாம்பலை பூசிட்டு இருக்காருன்னா, உங்களை மாதிரி அறிவில்லாதவங்க, உங்களை மாதிரி பைத்தியம் பிடிச்சவங்களோட பித்தத்தை சரி செய்வதற்காக தான் தன்னோட உடல் முழுவதும் வந்து சாம்பலை பூசிக்கிட்டு இருக்காரு. பிறப்பும் இறப்பும் இல்லாத பரபிரம்மமான அவரிடமிருந்தே அனைத்தும் தோன்றியிருக்கிறது. சகல தேவர்களும் அடிபணிந்து வணங்கும் அவரை நான் விரும்பியதில் எந்த தவறும் இல்லை அப்படின்னு அழுத்தம் திருத்தமா பார்வதி தேவி சொல்லிட்டு தன்னுடைய முகத்தை திருப்பி தன்னுடைய தோழிகளை பார்த்து சொல்றாங்க, இந்த வயதானவரின் உண்மை சொரூபத்தை அறிந்த பிறகும் நாம் அவருக்கு இங்க இருப்பிடம் கொடுக்க கூடாது, அவரை சீக்கிரம் இங்கிருந்து வெளியேற சொல்லுங்கள்னு தன்னோட தோழிகளை பார்த்து சொல்றாங்க. அப்புறம் நம்ம இப்போ உடனே குளிச்சுட்டு சிவ பூஜையில் ஈடுபடணும். ஏன்னா சிவனை பற்றி இப்படிலாம் அவர் பேசிட்டாரு, அதெல்லாம் நம்ம காதுகளால் கேட்டுட்டோம். அதுவே மிகப்பெரிய பாவம் நமக்கு வந்து சேர்ந்துருக்கும். அந்த பாவத்தை போக்குவதற்காக நம்ம அனைவரும் இப்போ ஒன்றிணைந்து சிவ பூஜையில் ஈடுபட்டால் மட்டும்தான் நம்மளோட பாவத்தை நம்மளால் போக்கிக்க முடியும்னு தன்னோட தோழிகள்கிட்ட வந்து சொல்றாங்க. இதை கேட்ட அந்த அந்தணர் வடிவில் இருக்கும் சிவபெருமான் பார்வதி தேவியின் அருகில் சென்று, நீ என்னை இந்த இடத்த விட்டு போக சொல்லிட்ட, அதுக்கு அப்புறமும் நான் இங்கே தங்க முடியாது, நான் இப்பயே கிளம்பி போகிறோமா அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அப்படி சொல்லும் பொழுது அருகில் அவர் போகும் பொழுதே வந்து பார்வதி தேவி சொல்கிறாங்க, நீங்கள் என்னை விட்டு விலகி போங்க, உங்களோட முகத்தை பார்ப்பது கூட எனக்கு வந்து பிடிக்கல, தயவு செய்து உங்களை பார்ப்பதை கூட நான் வந்து பாவமாக நினைக்கிறேன், உங்களை பார்த்தால் என்னுடைய விரதத்திற்கும் தவத்திற்கும் பங்கம் விளைந்திடும், அதனால தயவு செய்து என்னை பார்க்காதீங்கன்னு சொல்லிட்டு அவங்களோட முகத்தை கூட பார்வதி தேவி பார்க்காம திருப்பிக்கிறாங்க. அந்த முதியவரோட முகத்தை கூட பார்க்காமையே அவர் பக்கத்துலேயே நின்றுட்டு இருக்காரு, ஆனால் முகத்தை திருப்பிக்கிட்டே பேசுறாங்க. அப்பொழுது அந்த முதிய ரூபத்தில் இருந்த சிவபெருமான் சொல்றாரு, நீ ரொம்ப நேரமா உன்னோட முகத்தை வந்து திருப்பிக்கிட்டே பேசிக்கிட்டு இருக்க, அதனால உன்னோட கழுத்து வலிக்கும். நான் போறதுக்கு முன்னாடி என்னை ஒரு வாட்டி நீ நல்லா பாத்துரு அப்படின்னு சொல்றாரு. அப்படி அவர் சொன்ன அடுத்த கணமே பார்வதி தேவியின் தோழிகள் கத்துறாங்க, ஹோன்னு கத்துறாங்க, அப்படியே அலறி சப்தமிடுறாங்க. அந்த சப்தத்தை கேட்டு பார்வதி தேவி சிறிது திரும்பிய உடனே ஸ்தம்பித்து போறாங்க. சிவபெருமான் அங்கே காட்சி தருகிறார். அங்கு இருந்த அந்த வயதான அந்தணர் வந்து அந்த இடத்துல இல்லை, அந்த இடத்துல ரிஷப ரூபமாய் பரமசிவன் வந்து காட்சி கொடுக்கிறாரு. அதை பார்த்த பார்வதி தேவி கைகள் கூப்பி, இரண்டு கைகளையும் கூப்பி அவங்களால வார்த்தை பேச முடியல, அப்படி நடுநடுங்கி போறாங்க. அந்த உணர்வு அவங்களால கட்டுப்படுத்த முடியாம அவங்க உடல் முழுவதும் நடுங்கி கொண்டு ஆனந்த பரவசத்துடன் கைகளை கூப்பி கொண்டு, சுவாமி தாங்களா எனக்கு காட்சி கொடுப்பதுன்னு அப்படி தளர்ந்து போய் நான் குளறி பேசுகிறாள். எப்படி இதுவரைக்க தெளிவாக பேசிய பார்வதி தேவியோட நாக்கு குளறுகின்றது. தன்னுடைய நாயகனை சந்தித்த சந்தோஷத்தில் தடுமாறி போய் நிக்கிறா. அவளோட சந்தோஷத்தை அவளால வந்து விவரித்து கூற முடியல, பேச முடியல, நான் வார்த்தைகள் வரமாட்டது. இவ்வளவு நேரமா தெல்ல தெளிவாக பேசிய பார்வதி தேவியால் ஒரு வார்த்தை கூட பேச முடியாம சந்தோஷத்தால் தடுமாறி போய் நிக்கிறா. சுவாமி நீங்களா எனக்கு காட்சி கொடுப்பதுன்னு அந்த இரண்டு வார்த்தையை தவிர வேற வார்த்தைகள் அவளால் வந்து பேச முடியல. கண்களில் ஆனந்த கண்ணீரோடு பரவசத்தோடு சந்தோஷமாக நின்று கொண்டிருந்த பார்வதி தேவியை பார்த்து சிவபெருமான் பேச தொடங்குகிறார். ஆமாம் பார்வதி, இங்கே வந்திருப்பது உன்னுடைய கைலாச நாதன் தான். உன்னுடைய மன உறுதியை சோதிப்பதற்காக மட்டும்தான் நான் அந்த வயதான ரூபத்தில் இங்கே வர வேண்டியதாகிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டது. உன்னோட மன உறுதியை சோதிப்பதற்காக தான் அந்த வயதான அந்தன ரூபத்தில் நான் வந்தேன் அப்படிங்கிறதையும் வந்து சிவபெருமான் பார்வதி தேவி கிட்ட வந்து சொல்றாரு. இப்படி பார்வதி தேவி கிட்ட சிவபெருமான் சொல்ற இந்த நேரத்துல, இந்த கொஞ்ச நேரத்துல கொஞ்சம் வந்து அந்த பதஷ்டம் வந்து உங்களுக்கு வந்து சரியாகுது. அந்த படபடப்பு நீங்கி பார்வதி தேவி என்ன பண்றாங்க, இந்த இரண்டு வார்த்தையை சுவாமி நீங்களான்னு அவங்க பேசி நிப்பாட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களால எதுவும் பேச முடியல. இப்போதான் கொஞ்சம் நார்மலான நிலைக்கு வந்து இயல்பு நிலைக்கு திரும்பி அவங்க என்ன பண்றாங்க, ஈசனை குறித்து பலவிதமாக புகழ்ந்து பாடுறாங்க.
அப்படியே அவங்க தொடர்ந்து பேசவும் ஆரம்பிக்கிறாங்க. பிரபுவே, என்னோட எண்ணத்தை நிறைவேற்றுவதற்காக நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க. என்னோட எண்ணம், என்னோட விருப்பம் என்னன்னா, என்னோட பெற்றோர்கள், என்னுடைய உற்றார் உறவினர்கள் அனைவரும் மகிழும் வகையில் நான் உங்கள் கைகளை பிடிக்க வேண்டும், நான் உங்கள் மனைவியாக ஆக வேண்டும். அந்த ஒரு வரத்தை எனக்கு வந்து கொடுங்க, என்னோட விருப்பத்தை நிறைவேற்றி வைங்கன்னு சிவபெருமான்கிட்ட வந்து கேட்குறாங்க. இப்படி நேரடியாகவே தன்னோட விருப்பத்தை சிவபெருமானிடம் பார்வதி தேவி வெளிப்படுத்துகிறாங்க. தன்னுடைய காதலை வெளிப்படுத்துகிறாங்க, தன்னோட அன்பை வெளிப்படுத்துகிறாங்க. இதை கேட்ட சிவபெருமான், அவ்வாறே செய்கிறேன், இப்போதும் நான் வந்து உன்னை வந்து ஏற்றுக்கிறேன் அப்படின்னு பார்வதி தேவியோட காதலை ஏற்றுக்கொண்ட சிவன் மேலும் வந்து பேசுகிறாரு. உன்னோட தவம்லாம் போதும், நீ திரும்பி உன்னோட அரண்மனைக்கே போ, விரைவிலேயே நான் வரேன், சீக்கிரமாக வரேன், வந்து திருமணம் பேசுவதற்காக உன்னோட தந்தையை சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கைலாய மலைக்கு சிவபெருமான் திரும்பி போகிறாரு. பார்வதி தேவி வந்து ஆடுறாங்க, கொண்டாடுறாங்க, குதூகலத்தால் தோழிகளோட சேர்ந்து ஆடி பாடி கொண்டாடுறாங்க. அவங்களோட சந்தோஷத்தெல்லாம் நம்ம வந்து விளக்கமாக வந்து சொல்லவே முடியாது. ஏன்னா சிவபெருமான் பார்வதி தேவியோட காதலை ஏற்றுக்கிட்டாரு. அந்த சந்தோஷத்தை நம்ம எப்படி நம்மளோட வார்த்தைகளால் விவரிக்க முடியும்? கொஞ்சம் நம்மளே கற்பனை பண்ணி பார்த்துக்க வேண்டியதுதான். இப்போ பார்வதி தேவி என்ன பண்ணுறாங்க? மகிழ்ச்சி அடைந்த பார்வதி தேவி அவங்களோட தோழிகளோட அவங்களோட அரண்மனைக்கு வந்து திரும்பி போகிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்தது? சிவபெருமான் பெண் கேட்டு பார்வதி தேவியோட சந்தையை சந்தித்தாரா? இமவானை சந்தித்தாரா? என்ன நடந்தது? பார்வதி தேவியும் சிவபெருமானும் ஒன்றிணைந்தார்களா? அவங்களோட வாழ்க்கையில், அதாவது அவங்களோட திருமணத்தில் எப்படி நடந்தது? திருமணத்தில் ஏதாவது குளறுபடிகள் நடந்ததா? இல்லை திருமணம் நல்லபடியாக நடந்ததா? எந்த ஒரு தடையும் இல்லாமல்? இது எல்லாத்தையும் அடுத்த பாகத்தில், அடுத்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் நம சிவாய.